வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர் மகா மந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசை பாடலன் 782 மாலினால் எடுத்த என தூங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் அல்லது திருப்புள்ளிருக்கு வேளூர் என்ற தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிழி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் எம்பெருமானின் அருள் பெற பாடப்பெற்ற பாடல். முருகா, எனது வினைகளை தூள் தூளாக்கி உனது திருவடி பேற்றை அருள்வாய் என்ற வேண்டுதலை எம்பெருமானின் திருவடியில் சமர்ப்பிக்கின்ற பாடல். தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தானதான தத்த தந்த தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாரியாடு எடுத்த சிந்தை அநியாய மாயையாய் எடுத்து மங்கினேன் ஐயா எனக்கு இறங்கி வாரையா இனி பிறந்து இரவாமல் வேலினால் வினைக்கணங்கள் தூளதா எரித்து உந்தன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே மேவி யான் உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்தவேளே ஆமென பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த சூரர் மாள வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே காமபான மட்டு அனந்தகோடி மாதரை புணர்ந்த காளையேறு கர்த்தன் எந்த அருள்பாலா சேலை நேர் வெளி குரம்பென் ஆசை தோள் உறப்புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளூருக்கு உகந்த சேவல் கேது சுற்று உகந்த பெருமாளே. மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாறி ஆடு எடுத்த சிந்தை அநியாயம். இப்ப ஆசையே ஒரு உருவாகி அமைந்த கந்தல் கந்தை சோறு கொண்டு வளர்க்கப்படும் பொந்தி சரீரம் மாறி மாறி எண்ணம் கொள்ளும் உள்ளம் இவை தமை அநியாயமான மாயையாயில் எடுத்து மங்கினேன் ஐயா எனக்கு இறங்கி வாரையா இனி பிறந்து இரவாமல். மாயையால் பிரபஞ்ச மயக்கத்தால் எடுத்தவனாகி வாட்டமுறுகின்றேன் ஐயனே எனக்கு இறங்கி வந்தருள்க ஐயனே இனி பிறப்பதும் இறப்பதும் இல்லாமல் உன்னுடைய திருக்கை வேலினால் வினைக்கணங்கள் தூளதா எரித்து உந்தன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே மேவி யான் உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்தவேளே ஆமென பரிந்து அருள்வாயே. உனது திருக்கை வேலினால் எனது வினைக்கூட்டங்களை தூளாகும்படி எரி செய்து உனது மோட்ச வீட்டை தந்தருள்க. பறித்த பரிந்த அன்பு நிறைந்த அடியார் கூட்டத்தில் அல்லது திருக்கூட்டத்தில் யானும் மேவி நானும் கலந்து உனைப்போல பரிசுத்த உள்ளம் பெறவே மகிழ்ந்து மகிழ்ச்சி கொள்ளும் வேளே கந்தவேளே ஆம் நமக்கு உற்ற துணையாகும் என்று அல்லது வேளே ஆம் என்னும் சிவலோக நிலையை அடைந்து அன்பு கூர்ந்திருக்க அருள் புரிவாயாகனு முதல் பகுதியில் வேண்டுகிறார். இரண்டாவது பகுதியில் காலினால் எனப்பறந்த சூரர் மாள வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காற்றினால் பறந்தது போல பரவியிருந்த சூரர்கள் இறக்கும்படி ஜெயம் பெற்ற யமன் போன்ற வலிமையும் பானு சூரியன் போன்ற பேரொழியும் கொண்ட சக்திவேலை அங்கையில் கொண்ட முருகனை சேலினர் விழி குரம்பென் ஆசை தோள் உறப்புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே.
அதற்கு முன்பு காமபான மட்டு அனந்தகோடி மாதிரி புணர்ந்த காளையேறு கர்த்தன் எந்தை பாலா. மன்மதனுடைய பானம் அட்டதனால் வருந்தியதால் வருத்தியதால் கணக்கில்லாத பல கோடி மாதரடி புணர்ந்த காளையாகிய திருமாலாம் விடை இடபத்தின் மேல் ஏறிய தலைவன் எந்தை சிவபெருமான் அருளிய குழந்தையே. அடுத்தது சேலை நேர்விழிப்பெண் குரம்பென் ஆசைதோடு உற புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே. அதாவது சேல்மீனுக்கு ஒப்பான கண்ணையுடைய குரப்பெண்ணை ஆசையோடு அவள் தோள் பொருந்த சேர்ந்து உறைவோனே. உனது சீரை, அதாவது உனது புகழை ஓதும் பக்தர்களின் அன்பில் வீற்றிருந்து அருளும் பெருமாளே. ஈற்றடி தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏகவேளூருக்கு உகந்த சேவல் கேது சுற்று உகந்த பெருமாளே. தேவர்களும் மாதர்களும் சித்தர்களும் தொண்டர்களும் சென்று வணங்க வேளூர் புள்ளிருக்கு வேளூர் எனும் வைத்தீஸ்வரன் கோயில் என்னும் தலத்தை மகிழ்ந்த பெருமாளே, அல்லது என்னும் தலத்தில் மகிழ்ந்தருளும் பெருமாளே, சேவல் கொடி சுற்றி இருக்க மகிழும் பெருமாளே, வேளே யாமென பரிந்து அருள்வாயேங்கிறார். இப்ப இந்த பாடல்ல சோரினால் வளர்த்த பொந்தி சோற்று துருத்தி சுமை சுமப்பம்பார் தாயுமான சுவாமிகள். அடுத்தது மாயையால் மாயா பிரபஞ்ச மயக்கத்திலே விழுந்தே யோயா சனனம் ஒடித்திலேன் பூரணமேம்பார் பட்டினத்தடிகள். வாரையாங்கிறது வாரும் ஐயா என்பதனுடைய மறு. வேல்தான் வினைகளை துடைக்கும். அதனால வேலினால் வினை கணங்கள் தூளதா எரித்து உந்தன். இந்த அடிக்கு வலு சேர்க்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே பல விஷயங்கள் படிச்சிருக்கோம், பல மேற்கோள்கள் இதுக்கு படிச்சிருக்கோம். என்ன அதாவது வினையோட விடும் கதிர்வேலும்பார் கந்தர் அனுபூதியில் 40வது பாட்டில், வினையறியும் வேலும்பார் திருப்பூர்ல. அடுத்தது ரொம்ப அற்புதமான நிறைய விஷயங்களை இந்த பாட்டில் வச்சிருக்கார். என்ன? கந்தவேளே யாம் கந்தவேளேயாம் என பரிந்தருள்வாய். பரிந்துனா பரிய அன்பு கூர்ந்திருக்கு. ஞான சக்தி தரனை அகத்துற நினைப்போர் அவனே ஆவருங்கிறார் தனிய புராணத்துல. அடுத்தது காலபானு சக்தி அங்கை முருகனே. வேலுக்கு அதாவது காலன் ஓமை, காலன்னா கூற்றம், சீற்றத்துக்கும் வலிமைக்கும் பேர் பெற்றவன். கூற்றத்தன்ன மாற்றர் முன்பும்பார் புறநானூர்ல. கூற்றொத்தீயே மாற்றரும் சீற்றம்பார் புறநானூர்ல. திருமுருகாற்றுப்படையில கூற்றத்தன்ன மாற்றொரு மொயம்பும்பார். அடுத்தது வேலின் ஒளிக்கு சூரிய ஒளி உண்மையா சொல்றாரு, அதான் பானு சக்தி. திவாகரர் வடிவை உருக்கி வடித்த திருக்கை வேல் கொடும்பார் பூதவேதாள வகுப்புல. சுடற்பருதி ஒளிப்ப ஒளி பிரபை வீசும் குகன் வேலேம்பார் வேல் வகுப்புல.
அடுத்தது காளையர். காளையர்னா திருமால். இந்த இடத்துல திருமால் பல மாதரை புணர்ந்தது. கண்ணபிரான் நரகாசுர வதம் செய்து அவனால் கொண்டு போகப்பட்ட மந்திரகிரியினுடைய சிகரமான ரத்னகிரியில பல திசைகளிலிருந்தும் கொணர்ந்து சிறை வைக்கப்பட்டிருந்த தேவ சித்த கந்தர்வாதி கன்னிகைகள் 16,000 பேரையும் தான் மணந்து கொண்டு அவர்களும் தானுமாக ஒரு சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் போது ஸ்ரீ துவாரையில கண்டார் நிறைய பேர். 16,001 நூற்றுவர் அப்படின்னு விஷ்ணு புராணத்துல சொல்லுது. 16,001 நூற்றுவர்னு விஷ்ணு புராணத்துல இதுக்கு கணக்கு இருக்கு. மாமணி வண்ணனை மருவும் இடம் நாடுதிரேல் அப்படின்னு பல்லாயிரத்துல இருக்கு. பெருந்தேவிமாரோடு பவ்வம் எரிதுவரை எல்லோரும் சூழ சிங்காசனத்தை இருந்தானை கண்டார் உளர் அப்படின்னு பெரியாழ்வார் திருமொழியில இருக்கு, திவ்யார்த்த தீபிகையில. அடுத்தது காளையேறு கர்த்தன் எந்தை. திரிபுர சம்மாரத்துக்கு சிவபெருமானை எழுந்துள்ள போது இறைவன் வெற்றியடைய போவது நம்மால்னு தேவர்கள் நினைத்தாங்க. இதை உணர்ந்த இறைவன் தேரை சற்று அடுத்த தேர் ஒடிந்து யாவரும் நிலை கலங்கினாங்க. அப்ப திருமால் ரிஷபமாகி இறைவனை தாங்கினார் அப்படிங்கிறது வரலாறு. தேர் ஒடிந்திட அக்கால இடமமாகி மாதவன் தாங்கினானாலுங்கிறார் திருவதிகை புராணத்துல. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோங்கிற திருவாசகத்துல. அடுத்தது வேலூருக்கு உகந்த, அது வேலூருக்கு உகந்தன்னு பிரிக்கணும். அடுத்தது கேதுனா கொடி, சேவல் கொடியில் முருகனுக்கு மகிழ்ச்சி சார். கோடி ஓங்கிய கொடிவாடிய பெரிது என்று எத்தி வாரணக்கொடியோடு வயல்பட நெறிங்கிறார். கோடி ஓங்கிய கோடி வாடி கோடி வாடி கோடி ஓங்கிய கொடி வாடிய பெரிதென்று ஏத்தி. அடுத்தது வாரணக்கொடியோடு வயிற்பட நெறிங்கிறார் திருமுருகாற்றுப்படையில். இப்படி பல அற்புதங்களை கொண்ட இந்த பாடல். வேளே யாம் என பரிந்து அருள்வாயே அப்படின்னு ஒரு உன்னதமான வேண்டுதலை எம்பெருமான் திருவடியில சமர்ப்பிக்கிற பாடல். இதுல ஐயாங்கிறார் இந்த பாட்டுல. ஐயங்கிற சொல் தலைவனை குறிக்கும். தலைவனை ஐயான்னு விழிக்கிறார். மாலினால் எடுத்த கந்தல், மால்னா ஆசை, அறிவு மயக்கம். ஆசையால் கோபமும் கோபத்தாலும் மயக்கம் வரும். இந்த மூன்றும் பசையற அற்றால் பிறவியரும். எனவே காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெட கெடும் நோயினர் வள்ளுவர். பற்று அவா வேரோடும் பசை அற பிறவி போய் முற்றவாள் உணர்வு மேல் முடிகினார் அறிவு சென்று உற்றவானவன் இருந்து யோகு செய்தனின் சொற்றவாம் அளவதோ மற்ற இதன் தூய்மையினர் கம்பராமாயணம். உலகப் பொருள் மீது உள்ள பற்று ஒடிந்தால் ஒழிய அந்த பற்று காரணமான வரும் பிறவி தீராது. பற்று ஒடிந்தால் பிறவி போயிடும். பிறவி நீங்க ஆன்ம ஞானம் உண்டாகும். அந்த ஞானத்தால் இறை காட்சி பெறலாம். கந்தல்னா கிழிந்து நைந்து போன துணி. கிழிந்த துணியில ஓட்டைகள் இருக்கும். மனித உடம்பிலும் 9 துளைகள் முதலான ஓட்டைகள் பல உள்ளன. அதனால அதனை கந்தலுங்கிறார் அடிகளார். சோறினால் வளர்த்த பொந்தி, சோறு உட்கொண்டதால பருத்து வளர்ந்தது இந்த உடல். சோற்று துருத்தியும்பார் பட்டினத்தடிகள். பட்டினத்தடிகள் பல இடங்கள் சொல்றார், பல இடங்களில் சொல்றார்.
இன்னொன்று, சோறுங்கிற சொல்லுக்கு ஞானம்னு பொருள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்ங்கிறதுல அன்னம் என்ற சொல்லுக்கு ஞானம்னு பொருள். அதனாலதான் அடைய பெரும் வீடு பேருன்னு பொருள் சொல்வார் பெரியோர். பாதகமே சோறு பற்றியவாங்கிறது மணிவாசகம். இதுலேயும் சோறு என்பது வீடு பெற்றிருக்க ஆக்கமாகி ஞானத்தை குறிக்குது. ஞானமாகிய சோத்தை உண்டா உடல் பருக்காது. அதை கருதாது உடம்பையே பொருளாக கொண்டு அதனை வளர்ப்பதிலே கருத்தாக இருந்தால் உடம்பு பருத்தும், ஆன்மா இளைக்கும். ஊனுருக உள்ளொளி பெருகும் என்பதனாலதான் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஒப்பில்லா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமேனார் மணிவாசக பெருமான். மாலினால் எடுத்த கந்தல் சோறினால் வளர்த்த பொந்தி என்பதனால உடம்பையும் அதில் பொருந்தி இருக்கும் கருவிகளையும் குறித்தார் அடிகளார். மாறியாடு எடுத்த சிந்தை, மாறி மாறி வரும் எண்ணங்களை கொண்ட மனம்னர். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவை அந்த கரணங்கள் எனும் உட்கருவிகள். அநியாய மாயையால் எடுத்து மங்கினேன். புறக்கருவியும் உட்கருவியும் தூய்மையற்றது, அது பிரபஞ்ச மயக்கத்தால் வருவது. இதனால் உயிரானது ஆக்கம் குன்றி போயிடும். எனவே அநியாய மாயன்னு அடிகளார் சொல்றார். ஆக்கம் என்பது வீடு பெற்ற அருளும் ஆண்டவன் அருளையே குறிக்கும். இனி பிறந்து இரவாமல் எனக்கு இறங்கி வாரையா. எல்லா பிறப்பும் பிறந்து இறந்து இழைத்தது போதும், இனியாவது அடியன் மீது அருட்கருணை வைத்து வந்து அருள்புரிய வேண்டும்னு முருகப்பெருமான வேண்டார் அடிகளார். வேலினால் வினைக்கணங்கள் தூளதாய் இருத்து உந்தன் வீடுதான். அடியேன் இருவினை தூள்படவே அயிலேவிய வளவாபுரி வாழ் மயில்வாகன பெருமாளேம்பார் அடிகளார் திருப்பூர்ல. நேசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் மடங்கல் வேளாம்பார் அடிகளார் பழனி திருப்பூர்ல. அதனால வினையை பொடியாக்கியது வேல், மாயையில வல்ல கிரௌஞ்சமலையும் பொடியாக்கியது வேல். வினையாகிய மலையை துகளாக்கும் வன்மை வேல்படை ஒன்றுக்கு தான் சார் உண்டு. பிறவிகள் தோறும் நாம் புரிந்த வினைகள் நம்மை தாக்குது. ஓரறிவு பிறவிகளை விட மேல் பிறவிகளில் மிகுந்த வினைகளை வேகமாக தூக்கிறோம். மனித பிறவியில் அதிலும் சான்றாண்மை மிகுந்து வர வர வினைகள் நுட்ப உருக்கொண்டு வேகமாக வந்து தாக்குது. சான்றோர்கள் செய்யும் செயல்களும் வேகமாக நடைபெறும். வினைகளை தாங்கிக் கொள்ளும் திறனும் செயல் செய்ய திறனும் அவர்களுக்கு மனத்தால் வரும். மனம் சிறப்பாக வேலை செய்வதே மனித பிறவியில் பெற வேண்டிய மாட்சிமை. மனத்தால் செய்யப்படும் வேலையை விட கையால் செய்யப்படுவது சிறியவை தான். அதனால தான் சிறுமை என்னும் பொருளை கை என்னும் பெயர் அதுக்கு வைக்கப்பட்டது. கை கால்களால் செய்யப்படும் வேலைகள் வரம்புக்கு உட்பட்டவை. எவ்வளவு வேகமாக ஓடினாலும் மனித கால்களால் குதிரை வேகத்தை எட்ட முடியாது. ஆனால் குதிரையை விட வேகமாக மனசால் ஓட முடியும். மனத்தை ஒரு செயலில் பதிவு வைப்பதற்கு பாவித்தல்னு பெயர். மின்னத்தில் மேல் பதியும்படி வைக்கப்படுவது பாதம், பதியும்படி எட்டுவது பாவனை. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் அப்படிங்கும்போது எண்ணத்தின் அழுத்தத்தால் எய்துவர் என்பது தெளியப்படும். எனவே சான்றோர்கள் ஆழ்ந்த எண்ணத்தால் வினைகளை செய்வதும் துய்ப்பதும் வேகமாக நடைபெறுது. நுட்பமான எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் வேகம் தானாகவே மிகுந்து வரும். விஞ்ஞானத்துல புதிய நுட்பமான கண்டுபிடிப்புகள் எவ்வளவு வேகமாக பரவுகின்றது நம்ம அறிவோம். எண்ணங்கள் தவறாகவும் தீமை பயப்பதாக இருந்தாலும் அவற்றின் வேகமும் மிகுந்தே இருக்கும். பெரியவர்கள் தவறு செய்விட்டால் அது வேகமாக பரவும். வினை வேகம் கொள்வதன் நோக்கம் என்னன்னா, அது விரைவில் தூய்க்கப்பட்டு ஓய்ந்து போய் முடிந்து விட வேண்டும் தான். நினைந்து உருகும் அடியார்களுக்கு வினைகளை வேகமாக ஓடவிட்டு அவர்களை நைய வைக்கிறார் இறைவன். பிறகு அந்த வினைகள் தூய்க்கப்பட்டு நில்லாமல் நீங்கும்படியாகவும் செய்யலாம். எனவே தான் அடிகளார் வினைகள் வினையோட விடும் கதிர்வேல்னார். வேலாகி ஞானம் வந்துட்டா தீவினைகள்லாம் ஓடிடும். ஒரு கல்லை கொண்டு பல காகங்களை விரட்டுறது மாதிரி வேலாகி ஞான சக்தியால் வினைகள் எல்லாம் நீங்கிறது. கூறும் அடியார்கள் வினை நீர்படவே அரிய கோல மாமையிலான பதம் அருள்வோன் திருவருணை திருப்பூர்ல.
திருமுருகாற்றுப்படையில் வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கவேல் வாரி கொடுத்தவேல் செவ்வேல் திருக்கவேல் வாரி கொடுத்தவேல் குற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துடைத்தவேல் உண்டே துணைனார். இன்னும் ஒரு கால் என இரும்பை குன்றுக்கும் கொன்னவில் வேல் சூர்தடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத் தொட்ட தனிவேலை வாங்க தூண்டினார். பறித்த அன்பர் கணமூடே யான் மேவி உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்தவேளையே ஆமென பரிந்தருள்வாய். பரிவுனா அன்பு, பறித்தனா அன்பு மிகுந்த வாலறிவனாகிய இறைவனை வழிபட்டு வந்தால் சிற்றருடைய உயிரும் வாலறிவு பெற்று திகழும். உள்ள அன்போடு இறைவனுடைய திருப்புகழை கூறும் அருள் நூல்களை ஓதி தெளிந்து மனதார துதித்து வழிபாடு புரியணும். அதுவே பிறப்பெடுத்தோட பயன். அரிதரிது மான்றாய் பிறத்தல் அரிதல்னா அவை பிராட்டி. பெறுதற்கரியது பிறவி, இந்த மானிட பிறவி வாய்த்தன் பயனா இறைவனை மனதார எண்ணி நாள் வழிபடணும். இறைவன் திருப்புகழை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள். இறைவன் திருப்புகழை பேசாத நாக்கு நாக்கே இல்லை. நாக்கு போலவே பிற உறுப்புகளுக்கும் இறைவன் திருவடியில் பொருந்தணும். இதைத்தான் சுருக்கமாக திருவள்ளுவர் என்ன சொன்னார்? கோடியில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாடை வணங்காத்தலைனார். இப்படி நம்ம ஒன்று ஒன்றுக்கு நிறையா படிச்சிருக்கோம். செவி, கண்கள் எல்லாத்துக்கும் நிறைய படிச்சிருக்கோம். இதை பற்றி இந்த ஒட்டுமொத்த டாப்பிக்கை நிறைய தடவை திருக்குறளை படிச்சிருக்கோம். அதனால் எல்லா உறுப்பும் இறைவனுடைய திருவடித்தான் சாரணும். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே அப்பர். மணிவாச பெருமான் சொன்னார், வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டம் வைத்து எம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தை ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யோமோன்னார். இறைவனை நாள்தோறும் மனதார துதித்து வழிபடணும். எவ்வளவு நாள் நாம் வாழ்வோம் என்பதோ எப்போது சாவோம் என்பதோ நமக்கு தெரியாது. இந்த நாள் நம்முடைய நாள். எனவே விடிந்தவுடன் இறைவனை துதித்து வழிபடணும். எப்படி சொல்லணும்? காலையிலிருந்து உன் நாமமை மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேணும்னு ஆரம்பிக்கணும். மாலையிலிருந்து வந்து திருப்பூர்ல அடிகளார் முருகப்பெருமான் அப்படிதான் வணங்குறார். மனக்கவலை மாத்திரம்னா தனக்கு உவமை இல்லாதான் திருவடி வணங்கணும். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றிருந்தார் வள்ளுவர். மனக்கவலை ஏதுமின்றி நினக்கு அடிமையே புரிந்தார் பழனி திருப்பூர் அடிகளார். மனக்கவலை இல்லாமல் வாழணும்னா இறைவனுக்கு அடிமையாகணும். காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்டான்னார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருஞான சம்பந்தம் எப்படி பாடுறார்? நீ நாளும் நன்னெஞ்சை நினை கண்டாய் ஆரறிவார் சாநாளும் வாழ்நாளும் சாயக்காட்டி எம் பெருமார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவிகேட்ப நானாளும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினார். இப்படி நாள்தோறும் இறைவனை மனதார துதித்து வழிபட்டு வந்தால் வாயானது அவன் திருநாமத்தை எப்போதும் மறவாது உச்சரிக்கும். முருகப்பெருமான எப்போதும் சிவகுமரா மும்மூர்த்திகள் தலைவா உமைமைந்தா குகனேன்னு வாயார எப்போதும் கூறிக்கிட்டே இருக்கும் பக்குவம் வாய்க்கும். அதுதான் முக்திக்கு வழி. அடுத்தது அடியார் பெருமையெல்லாம் படிச்சிருக்கோம். அடியாரோடு சேர்ந்துட்டாலே நம்ம வந்து இறைவனுடைய திருப்பாதத்தை அடைஞ்சிடலாம். தரை நாட்திரை ஏழே போல் ஏழு பிறவி மாக்கடல் ஊடே 400 சவலை தீர்த்து உன் தாளே சூடி உன் அடியார் வாழ் சபையின் ஏற்று இன் ஞானாபோதமும் அருளி ஆட்கொள்ளுமாறேதான் அது தமிழ்நேர்க்கு முன்னே நீ மேவுவது ஒரு நாளுங்கிறார் நிருதரார்க்கு ஒரு திருப்போல. சூரியில் கிரியில் கதிர்வேல் இருந்தவன் தொண்டர் குலாம் சாரில் கதியென்று வேறிலை காணினார் கந்தரங்காட்டில். இப்படி அருணகிரிநாத சுவாமிகள் முருகன்ட்ட ஆண்டவா அடியனை அடியாரோடு கூட்டி வைக்க வேண்டும்னு விண்ணப்பிக்கிறார். இது பல இடங்கள்ல சுவாமி வந்து முருகன்ட்ட கேட்கிறார். அதுக்கு எம்பெருமான் பல இடங்கள்ல இந்த பதிவு பண்றார், இந்த வேண்டுதலை பதிவு பண்றார். இதுக்கு முருகப்பெருமான் இணங்குனதையும் பல இடங்களில் பதிவு பண்றார். கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலம் கண்டு உடம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டைவினை கொண்டு உழன்று வெந்து விழுகின்றல் கன்று பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தர் அன்பர் தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் வாராயங்கிறார் திருப்போல. கரையற உருகுதல் தருகல் வெளியினர் கண்டு ஆன செஞ்சொல் மடமாதர் கலவில் மூழ்கிய நெறியில் அறிவு கலங்கா மயங்கும் அணியேனும் வினையனும் உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன் பாத கஞ்ச மலர் மீதே உறவோடு புனைதர நினைத்தரும் அடியரோடு ஒன்றாக என்று பெறுவனுங்கிறார் திருவள்ளுவர். திருப்பூர்ல சீரலசடன் வினைகாரன் முறைமையிலி தீமைபுரி கபடி பவனோயே தேடு பரிசி கனநீதி நெறிமுறைமை சீர்மை சிறிதுமிலி எவரோடும் கூறுமொழி அது பொய்யான கொடுமை உள்ள கோடன் அறிவிலி உன் அடிபேனா கூழன் எனினும் என்னை நீ உன் அடியரோடு கூடும் வகைமை அருள் புரிவாயங்கிறார் பழனி திருப்பூர்ல. வாதம் பித்தம் மிடாவயிறு ஈழைகள் சீதம் பர்ச்சனை சூளை மகோதரம் மாசு அம் கண் பெரும் மூளை வியாதிகள் குளிர்காசம் மாறும் கக்களோடே சில நோய் பிணியோடும் தத்துவகாரர் 90 அருவாரும் சுற்றில் வாழ் சதிகாரர்கள் வெகுமோகர் சூழ் துன் சித்திர கபாய் மூ ஆசை கொடு ஏதும் சற்று உணராமலே மாயைசை சோரம் பொய்க்குடிலே சுகமாவன இது மேவி தூசின் பொற்சரமோடு குலாய் உலகேழும் பிற்பட ஓடின் மூடன் தூ அம் சுத்த அடியாரடி சேரன் நின்னருள் தாராங்கிறார். இப்படி பல திருப்பூர் இருக்கு, சொல்லிட்டே போலாம் அதுக்கு. காலினால் என பறந்த சூரர் மாட வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகன். கால்னா காற்று, காற்றுல ஊக்கம் கொண்டு காற்று எங்கும் பறந்திருக்கும், அதுபோல எங்கும் பறந்து எழுந்து வந்த அரக்கர் கூட்டத்தை தனது வேல்படையால் அடித்த முருகப்பெருமான். அந்த வேல்படையானது காலனை போன்ற வலிமையும் கதிரவன் போன்ற பேருடையும் வாய்ந்த ஆற்றல் மிகுந்தது. காமபானம் மட்ட அனந்தகோடி மாதிரி புணர்ந்த காளையர் கர்த்தன் எந்த அருள்வாள். காலினா திருமால். இதனுடைய வரலாறு படிச்சோம் நம்ம. சீரை ஓது பக்தர் அன்பில் ஒருவன் இறைவனுடைய பொருள் சேர் திருப்புகழை நாளும் ஓதி வழிபடுகின்ற அடியாரின் உள்ளத்தையே திருக்கோயிலாக கொண்டு இறைவன் எழுந்தொண்டிருப்பான்.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேட ஒண்ணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் நான் அப்பர். அதனால இறைவன் எங்கு அமர்கிறான், எங்கு இருக்கிறான்ங்கிறதுக்கு இந்த திருப்புகழ் இந்த அடியை சொல்றார். ஒரு கால் நினைத்திட்டு நினைத்திட்டு ஒரு இருக்கால் மிகுத்திட்டு உரைப்பார்கள் சித்தத்துறைவோன்கிறார். தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேலூருக்கு உகந்த சேவல் கேது சுற்று உகந்த பெருமாள். கேதுன்னா அடையாளம், சுடர் ஒளி, சுடர் ஒளி என்ன வேணாலும் சொல்லலாம். தேவர்களும் அழகிய பெண்களும் சித்தர்களும் தொண்டர்களும் சென்று வணங்கி உய்ய திருப்புள்ளிருக்கு வேலூர் என்ற திருத்தலத்தை விரும்பி சேவல் கொடியோடும் மயில்வானத்தோடும் வள்ளிதேவனை சமதராக எழுந்திருப்பவர் முருகப்பெருமான். இந்த திருத்தலத்தில் அவருடைய திருநாமம் செல்வமுத்துக்குமார் சுவாமி. அருட்செல்வம் பொருட்செல்வம் ஆகிய இகபர நலன்களை அடியாருக்கு அருள் புரியும் மாட்டு திருப்புள்ளிருக்கு வேலூர் வாழ் பெருமான் எழுந்தருளியிருக்கான் வைத்தீஸ்வரன் கோயிலில். அந்த பெருமான்ட்ட வேண்டிக்கிறார், என்ன முருகா, என்னுடைய வினைகளை தூளாக்கி உனது திருவடி பெற்ற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் வைத்தீஸ்வரன் அமர் முத்துக்குமார் சுவாமி திருப்பாத்திலும் சமர்ப்பிப்போம். அவர்களுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரணம் சம்சரம் முருகாஜன்.